மூன்று மக்களவை தொகுதிகளிலும் புறநகர் பகுதிகளை உள்ளடக்கிய ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் தொகுதிகளிலும் பெண் வாக்காளர்கள் மக்களவைத் தேர்தலில் அதிக ஆர்வம் காட்டாதது தெரியவந்துள்ளது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிகம். இங்கு மூன்று கோடியே ஆறு லட்சத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்று ஆண் வாக்காளர்களும் மூன்று கோடியே பதினேழு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து பெண் வாக்காளர்களும் உள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளில் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி தொகுதிகளை தவிர்த்து மற்ற முப்பத்தி ஏழு தொகுதிகளிலும் பெண் வாக்காளர்களே அதிகம் உள்ளனர். எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாட்டில் பெண்கள் அதிகமுள்ள ஏழு தொகுதிகளில் அவர்கள் வாக்களிக்க ஆர்வம் காட்டவில்லை என தெரிய வந்துள்ளது. குறிப்பாக சென்னை நகரில் மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை ஆகிய மூன்று தொகுதிகளிலும் ஆண் வாக்காளர்களை விட அதிகமாக இருந்தும் பெண் வாக்காளர்கள் குறைவாகவே வாக்களித்துள்ளனர். இதேபோல் சென்னை புறநகர் பகுதிகள் அமைந்துள்ள ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர் தொகுதிகளிலும் பெண் வாக்காளர்கள் வாக்களிப்பதில் ஆண்களை விட குறைவாகவே ஆர்வம் காட்டியுள்ளனர். மத்திய சென்னை தொகுதியில் மூன்று லட்சத்து எழுபதாயிரத்து அறுநூற்று அறுபது ஆண்கள் வாக்களித்த நிலையில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று பத்தொன்பது பெண் வாக்காளர்களே ஜனநாயக கடமையாற்றியுள்ளனர். இதேபோல் வடசென்னை தொகுதியில் நான்கு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து முன்னூற்று முப்பத்து நான்கு ஆண்கள் வாக்களித்த போதிலும் நான்கு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு பெண்களே வாக்களித்துள்ளனர். தென் சென்னையில் ஐந்து லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எண்பத்தொன்பது ஆண்கள் வாக்களித்த நிலையில் சுமார் ஒன்பதாயிரம் குறைவாக ஐந்து லட்சத்து நாற்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு பெண்கள் மட்டுமே ஓட்டு போட்டுள்ளனர். சென்னையை ஒட்டி ஆலந்தூர் உள்ளிட்ட தொகுதிகளை உள்ளடக்கிய ஸ்ரீபெரும்புத்தூர் மக்களவை தொகுதியிலும் ஆண்களே அதிக அளவாக ஏழு லட்சத்து முப்பதாயிரத்து முப்பது பேர் வாக்களித்துள்ளனர். அங்கு ஆண்களை விட சுமார் இருபத்தைந்தாயிரம் பெண்கள் குறைவாக வாக்களித்துள்ளனர். இதேபோல் சென்னை புறநகர் பகுதிகள் அதிகம் அமைந்துள்ள காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருந்தும் ஆண்களை விட குறைவாகவே பெண்கள் வாக்களித்துள்ளனர். மேற்கண்ட ஆறு தொகுதிகள் மற்றும் சேலம் மக்களவை தொகுதி ஆகிய ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் ஆண்களை விட அதிக எண்ணிக்கையில் இருந்தும் பெண் வாக்காளர்கள் குறைவாகவே வாக்களித்துள்ளனர். மகளிர் சிறப்பு பேருந்துகளால் அதிகம் பயன்பெறும் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் பெண்கள் அதிக அளவில் வாக்களிக்க வருவர் என எதிர்பார்க்கப்பட்டது. இருப்பினும் இப்பகுதிகளில் பெண்கள் மத்தியில் வாக்களிக்கும் ஆர்வம் குறைந்திருப்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மற்றும் சுற்றுப்பகுதிகளில் வாக்குப்பதிவு சதவீதம், குறிப்பாக பெண்களின் வாக்குப்பதிவு விகிதம் குறைந்ததற்கு விடை கண்டு அதை அதிகரிக்க வேண்டியது உரியவர்களின் ஜனநாயக கடமை. நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி செய்திகளுக்காக எஸ் சசிதரன்.